Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நேபாளத்தில் யூடியூப், பேஸ்புக், இன்ஸ்டா உள்ளிட்ட 26 சோசியல் மீடியாக்களுக்கு தடை விதித்து அந்நாட்டு அரசு உத்தரவிட்டது. இதனால் நேபாளம் இளைஞர்கள் கொதித்து போனார்கள். வீதியில் இறங்கி போராட ஆரம்பித்தனர். தலைநகர் காத்மாண்டில் மிகப்பெரிய போராட்டம் உருவானது. பார்லிமென்ட்டுக்குள் ஊடுருவ பார்த்தனர். ஒரு கட்டத்தில் கலவரம் வெடித்தது. போராட்டக்காரர்கள் அரசு சொத்துக்கு தீ வைக்க ஆரம்பித்தனர். கலவரத்தை தொடர்ந்து போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். கலவரம் மற்றும் துப்பாக்கிச் சூட்டில் 20 பேர் கொல்லப்பட்டனர். 250க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். துப்பாக்கிச் சூடுக்கு பிறகும் கலவரம் கட்டுப்படவில்லை. இன்று இரண்டாவது நாளாக போராட்டம் தொடர்ந்தது. வேறு வழியில்லாமல் 26 சோசியல் மீடியாவுக்கும் போட்ட தடை சட்டத்தை அரசு வாபஸ் பெற்றது. சட்டம் ஒழுங்கு பிரச்சினைக்கு பொறுப்பேற்று ரமேஷ் லேகாக் ராஜினாமா செய்தார். ஆனாலும் போராட்டம் கட்டுப்படவில்லை. பிரதமர் KP Sharma ஒலி மீது பல ஊழல் குற்றச்சாட்டுகளை அடுக்கினர். அவர் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தினர். பிரதமர், ஜனாதிபதி வீடு, அமைச்சர்கள் வீடுகளுக்கு கலவரக்காரர்கள் தீ வைத்தனர். அதிபர் ராம் சந்தி பவுடல், அமைச்சர் பிருத்வி சுப்பா, உள்துறை அமைச்சராக இருந்த ரமேஷ் லேலாக் உள்ளிட்ட பல தலைவர்கள் வீடுகள் கொழுந்துவிட்டு எரிந்தன. பல கட்சி தலைவர்களின் வீடுகளை கலவரக்காரர்கள் அடித்து நொறுக்கினர். கல்வீச்சும் நடந்தது. வேறு வழியில்லாமல் போராட்டக்காரர்களுக்கு பிரதமர் பணிந்தார். அவரை பதவி விலகும்படி ராணுவமும் கேட்டுக்கொண்டது. இதையடுத்து பிரதமர் KP Sharma ஒலி ராஜினாமா செய்தார். நிலைமை எல்லை மீறி போனதால் அவரது உயிருக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர் நாட்டை விட்டு தப்பி ஓடப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. துபாய் செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் நடந்த கலவரம் உலகையே அதிர செய்தது. அதே பாணியில்தான் இப்போது நேபாளத்திலும் இளைஞர்கள் கலவரத்தில் ஈடுபட்டுள்ளனர். வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு தப்பி வந்து அடைக்கலம் புகுந்தார். அதே பாணியில்தான் KP Sharma ஒலியும் தப்பி செல்கிறார். நேபாளத்தில் கட்டுக்கடங்காமல் நடக்கும் கலவரம் காத்மாண்டுவை தாண்டி மற்ற இடங்களுக்கும் பரவியதால் உச்சகட்ட பதற்றம் நிலவி வருகிறது. இதற்கிடையே நேபாளத்தில் நிலவும் சூழலை உன்னிப்பாக கவனித்து வருவதாக இந்திய அரசு கூறியுள்ளது. அமைதி திரும்ப அனைத்து தரப்பினரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நேபாளத்தில் இருக்கும் இந்தியர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளது.